ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உண்மையா பொய்யா? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். யோவான் 13வது அதிகாரம் 35வது வசனம். சாலமோனை பற்றி கேள்விப்பட்ட சேபா நாட்டின் ராணி சாலோமனை பார்ப்பதற்காக எருசலேமுக்கு வந்தாள். அவள் சாலோமனிடத்தில் தன் மனதில் உள்ள எல்லாவற்றையும் குறித்து கேள்விகள் கேட்டாள். அவள் கேட்ட காரியங்களையெல்லாம் சரியான பதில்களை சொன்னார் சாலோமன். அவளுக்கு விடுவிக்க கூடாதபடிக்கு ஒன்றும் சாலோமனுக்கு மறைபொருளாய் இல்லை. அங்கே இருக்கிற காரியங்களையெல்லாம் பார்த்த ராணி, என் தேசத்தில் உங்களை பற்றி கேள்விப்பட்டது எல்லாம் உண்மை. நான் இங்கு வந்து பார்க்கும் வரை அவற்றை நம்பவில்லை. இங்கு இருப்பதில் பாதிதான் எனக்கு சொல்லப்பட்டது என்று கூறினாள். அவள் கேட்ட கேள்விகளில் இதுவும் ஒன்று என்று ஒரு சம்பவத்தை சொல்கின்றார்கள் அறிஞர்கள். அவள் இரண்டு மலர்களை கொண்டு வந்திருந்தாள். ஒன்று உண்மையான மலர், மற்றொன்று செயற்கை மலர். பார்ப்பதற்கு அவை இரண்டுமே ஒரே தோற்றத்தில் இருந்தன. அவற்றை சாலோமனிடம் காண்பித்த சேபா நாட்டின் ராணி, இந்த இரண்டு மலர்களில் எது நிஜமானது, எது செயற்கையானது, அவற்றை தொட்டு பார்க்காமலேயே நீர் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். சாலமன் அவற்றை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தார். பார்த்த பிறகு கூறினார், ஜன்னல்களை திறவுங்கள் என்றார். திறக்கப்பட்ட சற்று நேரத்தில் உள்ளே ஒரு தேனீ வந்தது. வந்த தேனீ உண்மையான மலர் மேல் உட்கார்ந்தது. தேனீ உட்கார்ந்த மலர்தான் உண்மையான மலர், அடுத்தது செயற்கையானது என்று சாலோமன் பதில் கூறினார். நீங்கள் உண்மையான கிறிஸ்தவரா, பொய்யான கிறிஸ்தவரா? நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தால் என்னுடைய சீடர்கள் என்று உலகம் கண்டுகொள்ளும் என்று இயேசு சொன்னார். உங்களில் உள்ள அன்பு எப்படிப்பட்டது? இன்றைய தினம் உங்களை பார்ப்பவர்கள் நீங்கள் இயேசுவின் பிள்ளை என்பதை கண்டுகொள்ளும் விதத்தில் உங்கள் அன்பை எவ்வாறு வெளிப்படுத்த விரும்புகின்றீர்கள்? காகித மலர்களைப் போல் கசக்கி எரிந்துவிட்டு செல்லும் வாழ்க்கை இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. அது வாசனை திரவியங்கள் உற்பத்தி செய்யும் அருமையான நிறுவனம். நம்முடைய உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையை கிறிஸ்துவுடன் இணைந்து வாழும்போது அநேகர் நம்மில் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ள புரிந்து கொண்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்வை வாழ முடியும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.